அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும். பெருமாளின் தன்மை கொண்ட புதன் உச்ச பெயர்ச்சி ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் பணம் கூரையை பீத்து கொண்டு கொட்டப்போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எப்பேற்பட்ட பொருளாதார ரீதியான மாற்றங்களை சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். தனாதிபதியும் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் சிறப்பான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் புதனின் சப்தம பார்வை லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் பதிகிறது. பெருமாளின் தன்மை கொண்ட புதனின் உச்ச பயிற்சியால் நிச்சயமாக தெய்வீக சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் மிக அற்புதமான மாற்றங்களை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் சரி, தெய்வ நம்பிக்கை இல்லை என்றாலும் சரி, இறைவன் நம்மளுடைய தேவைகளை அப்படியே பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறாருங்க. என்னை வழிபட்டால் மட்டும்தான், என்னை நினைத்தால் மட்டும்தான் உங்களுடைய தேவைகளை நான் கொடுப்பேன் என்று சொல்லாத இறைவன் நம்மளுடைய வாழ்வில் பல்வேறு வகையான மாற்றங்களை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதிலும் ஒரு மிக முக்கியமான அமைப்பாக இருப்பது வித்யாகாரகரான புதனின் அமைப்பு. பெருமாளின் தன்மையை கொண்ட புதன் அறிவுக்கு அதிபதியாக திகழக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க. மனிதர்கள் தங்களுடைய அறிவாற்றலை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் பயன்படுத்தக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான தன்மையில் இந்த தருணத்தில் பல மாற்றங்களை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கிறார். சுக்கிரனும் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். அப்படி சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்றிருக்கக்கூடிய பெருமாளின் தன்மை கொண்ட வித்யாகரகரான புதனின் அமைப்பால் மிக அரிதான நல்ல வாய்ப்புகளை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் அவர் உச்சம் பெற்றிருப்பதால் எந்த பணியை மேற்கொண்டாலும் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. எதை செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை நன்கு அறிந்து உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைந்திருப்பதால் திட்டமிடுவதை விட ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. அதிலும் குறிப்பாக வித்யாகரகரான புதன் நவகிரகங்களிலே மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக செயல்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மனித வாழ்வில கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எவ்வளவு பெரிய சிரமமாக இருந்தாலும் அதை எளிதில் கடந்து கூட வரக்கூடிய அளவிற்கு மிக துல்லியமான நுணுக்கமான அறிவாற்றலை பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் புதன் சாதகமாக இல்லை என்றால் மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலையை கூட சிக்கல் நிறைந்தவையாகவும் கடினமானதாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகுங்க. அப்படிப்பட்ட புதன் மிக வலுவாக தற்போது பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பொதுவாகவே வித்யாகரகரான புதன் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான தனஸ்தானம் மற்றும் பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பஞ்சமஸ்தானம் ஆகிய ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் அமோகமான வளர்ச்சி இந்த தருணத்தில் உண்டு. ஆன்மீக சிந்தனை என்பது சற்று கூடுதலாகவே அதிகரிக்கும் என்று சொல்லலாங்க. கடவுள் இல்லை என்று சொன்னவர்கள் கூட நம்மளை மீறிய ஒரு சக்தி உள்ளது என்று உணர்ந்து கொள்வதோடு மட்டுமல்லாது தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்றை சந்திப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. உங்களுடைய வாழ்வில் எதை மிக முக்கியமான பிரச்சனைகளாக பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக தெய்வீக சக்தி ஏற்படுத்தி கொடுக்கிறதுங்க. என்னுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியாக தான் பிரச்சனை உண்டு. பண ரீதியாக பல தொல்லைகளை சந்தித்து வருகிறேன். கடன் சுமை அதிகமாக இருக்கிறது. மேலும் எனக்கு சுப நிகழ்வுகள் நடைபெறவில்லை. இல்லத்தில் நினைத்த காரியங்கள் நடைபெறாமல் தடையை சந்திக்கிறது. தொழிலில் முன்னேற்றம் இல்லை. நஷ்டத்தை அதீதமாக சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இந்த நாட்டிலேயே பணிபுரியலாமா அல்லது வெளிநாட்டிற்கு வேலை கிடைத்து செல்லலாமா என பல்வேறு வகையான எண்ணங்கள் இருந்தாலும் அத்தனை எண்ணங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பை பணம் கூரையை பீத்து கொண்டு கொட்டப்போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியோடு சேர்த்து நிச்சயமாக தெய்வீக சக்தியால் மகிழ்ச்சியையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக அக்டோபர் ஐந்தாம் தேதி வருவதற்குள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வித்யா கரகரான புதனின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. லாபத்தை தேடி செல்ல வேண்டியதில்லைங்க. உங்களை தேடி லாபம் வரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான திட்டங்கள் மிக சிறப்பாக செயல்படும். புதிய தொழில் துவங்கக்கூடிய யோகம், நல்ல வேலை வாய்ப்பில் இணையக்கூடிய வாய்ப்பு என அனைத்துமே உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமையும். அது மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய உறவினர்களிடம் ஏற்பட்டு வந்த மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமையை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வந்து உண்டு. தேவையற்ற வீண் விரய செலவுகளை தவிர்ப்பதற்கான யோகத்தை ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதை ஏனோ தானோ என்று செய்யாமல் அதை திட்டமிட்டு நல்ல முறையில் சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. சக்திக்கு மீறிய வாக்குறுதிகளை கூட இந்த தருணத்துல சிறப்பாக நிறைவேற்றுவதற்கான ஆற்றலை வலுவாக கொடுக்கிறாருங்க பெருமாளின் தன்மை கொண்ட புதன். எனவே உங்களுடைய வாழ்வில் தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். உத்தியோக ரீதியாக எதிர்பார்த்தபடி பணி சார்ந்த சூழ்நிலைகள் மிக சிறப்பாக அமையும். கவனத்துடன் செயல்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு. தொழில் ரீதியாக நுணுக்கமான அறிவாற்றலை பயன்படுத்தி எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு கூட இந்த தருணத்தில் தீர்வு காண்பதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் அவரது நட்பு கிரகமான புதன் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிப்பதால் இந்த வேளையில் சூரியன் மற்றும் கேதுவுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே கடுமையான போட்டிகள், அலைச்சல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக குறையும். அரசியல் சார்ந்த பணிகளில் அனுகூலமாகவும் பல அதிரடியாகவும் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. மாணவர்களின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் நல்ல சிறப்பான முன்னேற்றம் உண்டு. ஏனென்றால் அறிவாற்றல் மிக பெரிய அளவில் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக பதிவு செய்யலாம். எதிர்பார்ப்பதை விட அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் உண்டு. அடிப்படையாக தேவையான வசதிகள் பூர்த்தியாகும். கால்நடை வளர்ப்பில் நல்ல வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்ய முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய அத்தனை வகையான சிரமங்களும் தடைகளும் விலகி சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் தங்களுடைய வாழ்வை விட்டு விலகுவதோடு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமாக உங்களுடைய வாழ்வில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு.